ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் மீண்டும் அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவிக்கிறேன். கர்த்தர் நல்லவர். ஆமென், அல்லேலூயா. நாம் ஆராதிக்கிற தேவன் பெரியவராய் இருக்கிறார். ஆமென். அவர் நம்மை வழி நடத்துகிறவராய் இருக்கிறார். நமக்கு நன்மை செய்கிறவராய் இருக்கிறார். கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே நாம் இந்த லெந்து நாட்களிலே முப்பத்தி ஒன்பதாவது நாளிலே நாம் கடந்து வரும்படி கர்த்தர் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். நாளைய தினத்தில் நாம் குருத்தோலை ஞாயிறை கொண்டாட இருக்கிறோம். அதற்கு முந்தின நாளிலே தேவ சமூகத்தில் அதிகாலையில் வந்திருக்க உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. நாம் சிலுவை தியானத்தை குறித்து ஒரு வசனத்தை வாசித்து விட்டு தொடர் தியானத்துக்கு செல்வதை வழக்கமாய் வைத்திருக்கிறோம். அதன்படி இன்றைக்கு யோவான் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். அவர்கள் யூதர்கள் இயேசுவை அகற்றும் அகற்றும் சிலுவையில் அறையும் என்று சத்தமிட்டார்கள். அதற்கு பிலாத்து, உங்கள் ராஜாவை நான் சிலுவையில் அறையலாமா என்றான். ஒரு வித்தியாசமான வார்த்தை இது. பிலாத்து கேட்கிறான். பிலாத்து யூதன் அல்ல, பிலாத்து ஆண்டவரை அறிந்தவன் அல்ல, பிலாத்து யெகோவா தேவனை வழிபடுகிற ஒரு மனிதன் அல்ல. பிலாத்து கேட்கிறார், உங்கள் ராஜாவை நான் சிலுவையில் அறையலாமா? உங்கள் ராஜாவை நான் சிலுவையில் அறையலாமா? நான் அவரை எப்படி சிலுவையில் அறைவது? அவனுடைய உள்ளத்துல ஒரு கலக்கம் வருகிறது. நான் எப்படி அவரை சிலுவையில் அறைய முடியும்? சிலுவையில் அறையும் அறையும் என்று நீங்கள் கத்துகிறீர்களே, நீங்கள் கூப்பாடு போடுகிறீர்களே, நீங்கள் கூக்குரல் இடுகிறீர்களே, நீங்கள் சத்தமிடுகிறீர்களே, நான் எப்படி உங்கள் ராஜாவை சிலுவையில் அறைய முடியும்? ஒரு அருமையான கேள்வி இது. நான் எப்படி அவரை சிலுவையில் அறைய முடியும்? ஒரு தேவனை அறியாத மனிதனுடைய உள்ளத்தில் எழுந்த கேள்வி, நான் எப்படி அவரை சிலுவையில் அறைய முடியும்? இன்றைக்கும் அநேக ஆண்டவரை அறியாத மக்கள் ஆண்டவரை திரும்ப திரும்ப சிலுவையில் அறைந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். தாங்கள் எப்படி அவரை சிலுவையில் அறைகிறோம் என்பதை அறியாமல் செய்து கொண்டிருக்கிறார்கள். அறியாமல் செய்கின்ற இப்படிப்பட்ட தவறுகளைத்தான் இயேசு சிலுவையிலே தொங்கின பொழுது அந்த முதலாம் வார்த்தையிலே அவர் மன்னிக்கிறார். இவர்கள் அறியாமல் செய்கிறதை மன்னியும். ஆனால் இன்றைக்கு அநேக நேரங்களில் யூதர் அல்லாத தேவனை அறியாத அநேகர் அவரை எப்படி சிலுவையில் அறைய முடியும் என்கிற கேள்வியோடு இருக்கிறாங்க. ஆனால் ஆண்டவரை அறிந்தவர்கள், ஆண்டவர் ரத்தத்தாலே மீட்கப்பட்டவர்கள், ஆண்டவருடைய ரத்தத்தாலே கழுவப்பட்டவர்கள், ஆண்டவருடைய பிள்ளைகளாக மாறினவர்கள் அநேக நேரம் ஆண்டவரை சிலுவையிலே அறைந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவரை சிலுவையிலே அறைந்து கொண்டிருக்கிறோம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எத்தனை பேரு அப்படி ஆண்டவரை சிலுவையில நாம் அறைந்து கொண்டே இருக்கிறோம். அவன் கேட்கிறான், உங்க ராஜாவை நான் சிலுவையில் அறையலாமா?
கடைசியாக அவன் சொல்லுகிறான், நீங்கள் கொண்டு போய் அறைந்து கொள்ளுங்கள். அவர் தம்முடைய சிலுவை சுமந்து கொண்டு எபிரேய பாஷையிலே கொல்கதா என்று சொல்லப்படும் கபால ஸ்தலம் என்கிற இடத்திற்கு புறப்பட்டு போனார். எங்க நம்ம புறப்பட்டு போவோம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஏதாவது வெளியூருக்கு பிரயாணம் போகிறதுனா ஒரு வாரத்துக்கு முன்னாடியே புறப்படுவோம். ஏதோ ஒரு கல்யாணத்துக்கு செல்வது என்றால் புறப்பட்டு போவோம். இங்கே இயேசு சிலுவை சுமப்பதற்கு பயன்படுத்தப்படுகிற வார்த்தை, அவர் புறப்பட்டு போனார். அவர் ஆயத்தமாகி செல்லுகிறார். அவர் ரெடியாகி செல்லுகிறார். அவர் சிலுவையை கண்டு பயப்படவில்லை, சிலுவையை கண்டு ஓடி ஒளிந்து கொள்ளவில்லை. தன் சிலுவையை சுமந்து கொண்டு செல்வதற்கு அவர் புறப்பட்டு போனார். அவர் புறப்பட்டு போனார். என் அன்புக்குரியவர்களே, நாம் அவரோடு சிலுவையை சகிப்போமையானால், அவரோடு சிலுவை சுமப்போமையானால், அவரோடு நாம் ஆளுகை செய்வோம் என்று வேதம் சொல்லுகிறது. ஆமென், அல்லேலூயா. ஆண்டவர் அப்படிப்பட்ட கிருபைகளை நமக்கு தருவார், அப்படிப்பட்ட நன்மைகளை தருவார். இந்த லெந்து நாட்கள் இன்னும் ஆண்டவருக்கு அருகாமல் நாம் செல்ல நமக்கு உதவி செய்யட்டும். நாம் தொடர் தியானமாக அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புஸ்தகத்தை தியானித்து வந்து கொண்டிருக்கிறோம். நேற்றைய தினத்தோடு அப்போஸ்தலர் இருபத்தி ஓராம் அதிகாரம் ஒன்றிலிருந்து இருபத்தி ஆறு வசனங்களோடு பவுலுடைய மூன்றாம் மிஷினரி பயணம் முடிவடைகிறது. மூன்றாவது மிஷினரி பயணம் முடிந்து பவுல் அப்போஸ்தலன் இப்பொழுது எருசலேமுக்கு செல்ல மனதாயிருந்து அவர் எருசலேமுக்கு தன் பிரயாணத்தை புறப்படுகிறார். அவர் எருசலேமுக்கு சென்று அவர் சேருகிற பொழுது, வாசிங்க இருபத்தி ஏழாம் வசனம், அந்த ஏழு நாட்களும் நிறைவேறி வருகையில்
ஆசியா நாட்டிலிருந்து வந்த யூதர்கள் அவனை தேவாலயத்தில் ஜனங்கள் எல்லாரும் எடுத்துவிட்டு அவன் மேல் கை போட்டு, இஸ்ரவேலரே, உதவி செய்யுங்கள், நம்முடைய ஜனத்திற்கும் வேத பிரமாணத்திற்கும்
யூதர்கள் அவனை தேவாலயத்தில் கண்டு ஜனங்கள் எல்லாரையும் எடுத்துவிட்டு அவன் மேல் கை போட்டு, இஸ்ரவேலரே உதவி செய்யுங்கள், ஜனத்துக்கும் வேத பிரமாணத்திற்கும் இந்த ஸ்தலத்துக்கும் விரோதமாக எங்கும் எல்லாருக்கும் போதித்து வருகிறவன் இவன் தான்.
எல்லாருக்கும் போதித்து வருகிறார்.
இந்த தேவாலயத்துக்குள்ளே கிரேக்கரையும் கூட்டிக் கொண்டு வந்து இந்த பரிசுத்த ஸ்தலத்தை தீட்டுப்படுத்தினான் என்று சத்தமிட்டார்கள்.
சத்தமிட்டார்.
எருசலேம் ஆலயத்துக்குள்ளே இப்போ பவுலை பார்க்கிறார்கள். எருசலேம் ஆலயத்துக்குள்ளே பவுல் சென்றது நோக்கத்தை நேற்றைய தினத்துல சொன்னேன். எல்லாரும் எருசலேம்ல இருக்க யூதர்கள் சொல்றாங்க, உம்மை யூதர்களுக்கு எதிரானவர் என்று, தெய்வத்துக்கு எதிரானவர் என்று சொல்லுகிறார்கள். நியாயப்பிரமாணத்தை நீர் செய்கிறதில்லை என்று சொல்லுகிறார்கள். ஆகவே சுத்திகரிப்பின் முறைமை நிறைவேற்றும். எங்கிட்ட நாலு பேர் இருக்காங்க. இந்த நாலு பேருக்காக சுத்திகரிப்பின் காணிக்கையை பவுல் செலுத்துகிறார். இந்த நாலு பேரை உள்ளே அழைத்து கொண்டு போய் அவரும் சுத்திகரிப்பின் காரியங்களை ஏழு நாள் அளவு செய்கிறார். இவர்கள் செய்கிறதை பார்த்த அநேக யூதர்கள், இவங்க ஆலயத்துக்குள்ளே இருக்கிறாங்க ஏழு நாளும், இதை பார்த்த யூதர்கள் வெளியில வந்து கூட்டம் கூடி என்ன சொல்கிறார்கள் என்றால், இந்த பவுல் வேத பிரமாணத்திற்கு எதிரானவர், இந்த தேவாலயத்திற்கு எதிரானவர், இந்த தேவாலயத்துக்குள்ளே கிரேக்கர்களை புறஜாதியினரை கொண்டு வந்து தேவாலயத்தை தீட்டுப்படுத்தி விட்டார் என்று சொல்லி அவர்கள் சொல்லி பவுலுக்கு எதிராக கூட்டத்தை உருவாக்குகிறார்கள், எழுப்பி விடுகிறார்கள், ஜனங்களை எழுப்பி விடுகிறார்கள். எழுப்பிவிட்ட பொழுது தேசாதிபதி இதை கேள்விப்பட்டு வந்து பவுலுக்கு உதவி செய்கிறார். பவுலை பாதுகாத்து அவர் கொண்டு போகிறார். கொண்டு போகிற பொழுது படிகளின் மேலே நின்று பவுல் பிரசங்கம் பண்ணினார். பவுல் படிகளின் மேலே நின்று செய்த பிரசங்கத்தை நேற்றைய தினத்துல நான் உங்களுக்கு கொஞ்சம் சொன்னேன். அவர் எபிரேய பாஷையிலே பேசுகிறார். எபிரேய பாஷையிலே பேசுகிறதை கேட்டவுடனே அவர் யூதன் என்பதை அவர் உறுதிப்படுத்துகிறார். நான் யூதன், நான் வைராக்கியம் உள்ள வேதத்தை பின்பற்றுகிறவன் என்று தன்னை குறித்து பவுல் ரொம்ப தெளிவாய் பேசுகிறார். நான் ஒரு யூதன், நான் வைராக்கியமான காரியங்களை செய்கிறவன் என்று தன்னை குறித்து அவர் வெளிப்படுத்துகிறார். ஒருவேளை நீங்க பவுலை குறித்து இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்துல வாசிங்கன்னா, இருபத்தி ரெண்டு இருபத்தி ஏழு பாருங்களேன், பவுலை பற்றி ஒரு சில காரியங்களை நாம் அறிந்து கொள்ளலாம். அப்பொழுது சேனாதிபதி பவுலிடத்தில் வந்து, நீ ரோமனா, எனக்கு சொல் என்றான். அதற்கு அவன், நான் ரோமன் தான், ரோம சிலாக்கியம் பெற்றவர், நான் ரோமன் என்று சொல்லுகிறார். பாருங்க, இங்க ஆரம்பிக்கிறப்ப சொல்றார் நான் யூதன். இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்துல மூணாம் வசனத்தை பார்த்தீங்கன்னா, நான் யூதன், சிசிலியா நாட்டில் உள்ள தர்சு பட்டணத்துல பிறந்தவன், நான் யூதன் என்று சொல்லுகிறார். இங்கே சொல்றாரு நான் ரோமன், ரோம சிலாக்கியத்தை பெற்றவன். இந்த பவுலை குறித்து நீங்க இன்னும் படிச்சீங்கன்னா இருபத்தி ஓராம் அதிகாரத்துல முப்பத்தி ஏழாம் வசனத்துல அவர் பவுலை கோட்டைக்குள்ளே கொண்டு போகிற சமயத்தில் அவன் சேனாதிபதியை நோக்கி, நான் உம்முடனே ஒரு வார்த்தை பேசலாமா என்றான். அதற்கு அவன், உனக்கு கிரேக்க பாஷை தெரியுமா? அவன் ஒரு கிரேக்க ஞானி, கிரேக்க பாஷை தெரிந்த மனிதன், கிரேக்க பாஷையிலே வல்லவனாய் இருக்கிறான். பவுலை குறித்து இருபத்தி ஓராம் அதிகாரம் நாற்பதாம் வசனத்துல படிச்சீங்கன்னா அவன் எபிரேய பாஷை பேசுகிறான். எபிரேய பாஷை பேசுகிறதுனால அவன் யூதன் என்பது உறுதிப்படுகிறது. பல பாஷைகளை பேசுகிற, பல இன மக்களோடு இணைந்து செல்லுகிற ஒரு தன்மை பவுலுக்குள்ளே இருக்கிறது. ஒன்று கொரிந்தியர்ல சொல்றாரு, நான் எல்லாருக்கும் எல்லாம் ஆனேன், நான் யூதனுக்கு யூதனானேன், கிரேக்கனுக்கு கிரேக்கனானேன், அடிமைக்கும் சுயாதீனம் உள்ளவனுக்கும் நான் எல்லாருக்கும் எல்லாம் ஆனேன் என்று தன்னை அவன் காண்பிக்கிறதாக வேதாகமத்தில் நாம் வாசிக்கிறோம். இந்த பவுல் தேவநாம மகிமைக்கென்று தேவனாலே எடுத்து பயன்படுத்தப்பட்ட பவுல். கடந்த நாட்களில் நாம் படித்தோம், புறஜாதி ஊர்களுக்கு, கிராமங்களுக்கு, பட்டணங்களுக்கு போய் சுவிசேஷத்தை அறிவித்து வந்தவர். இப்ப இந்த சிறைச்சாலைக்கு அழைத்து செல்லப்பட்டு எருசலேமுக்கு வருகிறார், ஆண்டவரை ஆராதிக்க, யூதர்களோடு சம்பாஷிக்க. ஆனா பிடித்து சிறை வைக்கிறார்கள். இந்த சிறைச்சாலை அனுபவம் பவுலை எங்கே கொண்டு செல்லுகிறது என்றால், உயர் அதிகாரிகள் மத்தியிலே கொண்டு செல்லுகிறது, பெரிய ஜனங்கள் மத்தியிலே கொண்டு செல்லுகிறது, ராஜாக்கள் மத்தியிலே. பவுலை ஆண்டவர் அழைத்த பொழுது அப்படி சொன்னார், நீ ராஜாக்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கும்படி நான் உன்னை தெரிந்து கொள்ளுகிறேன், நீ உன் வயதான நாட்களில் நீ விரும்பாத இடங்களுக்கு கொண்டு செல்லப்படுவாய். அப்படித்தான் பவுல் இன்றைக்கு கொண்டு செல்லப்படுகிறார்.
இந்த சிறை வைக்கப்படுகிற இந்த அனுபவத்துல இவர் முதலாவது ஒரு கவர்னரை சந்திக்கின்றார். இருபத்தி மூன்றாம் அதிகாரத்துக்கு நீங்கள் வருவீர்களே ஆனால் இருபத்தி மூன்றாம் அதிகாரத்துல பவுல் பரிசேயர் சதுசேயர் என்கிற இரண்டு கூட்டமான மக்களோடு கூட நின்று அவர் பேச வேண்டிய ஒரு நிலை வருகிறது. இது எங்க நடக்குன்னா வாசிங்க, இருபத்தி மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம்.
பின்பு அவர்களில் சதுசேயர் ஒரு பங்கும் பரிசேயர் ஒரு பங்குமாய் இருக்கிறார்கள் என்று பவுல் அறிந்து, சகோதரரே, நானும் பரிசேயனும்
பின்பு அவர்களில் சதுசேயர் ஒரு பங்கும் பரிசேயர் ஒரு பங்குமாய் இருக்கிறார்கள் என்று பவுல் அறிந்து, சகோதரரே, நான் பரிசேயனும் பரிசேயனுடைய மகனுமாய் இருக்கிறேன், மரித்தோருடைய உயிர்த்தெழுதலை பற்றிய நம்பிக்கை குறித்து நான் நியாயம் விசாரிக்கப்படுகிறேன் என்று ஆலோசனை சங்கத்திலே சத்தமிட்டு சொன்னான்.
பரிசேயனுடைய மகனுமாய் இருக்கிறேன். மரித்தோருடைய உயிர்த்தெழுதலை பற்றிய நான் நியாயம் விசாரிக்கப்படுகிறேன். ஆலோசனை சங்கத்தில் சத்தமிட்டு சொன்னான்.
பாருங்க, இங்கே பவுல் தன்னை பரிசேயன் என்று சொல்லுகிறார். இங்கே பரிசேயர்களுக்கும் சதுசேயர்களுக்கும் ஒரு பெரிய டிபேட்டை அல்லது ஒரு பெரிய மோதலை உண்டு பண்ணி விடுகிறார். பரிசேயர் சதுசேயர் இவர் மேல குற்றம் சுமத்த கூடியிருக்கிற நேரத்துல இந்த சதுசேயர் யாரு பரிசேயர் யார் என்பதை நீங்க இரு எட்டாம் வசனத்தை வாசிங்கன்னா, இருபத்தி மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை வாசிங்கன்னா அங்க தெரியும் பாருங்க. எட்டாம் வசனத்துல என்ன சொன்னாரு?
என்னத்தினால் என்றால் சதுசேயர் உயிர்த்தெழுதல் இல்லை என்றும்
என்னத்தினால் என்றால் சதுசேயர் உயிர்த்தெழுதல் இல்லை என்றும் தேவதூதரும் ஆவியும் இல்லை என்றும் சொல்லுகிறவர்கள், பரிசேயரோ அவ்விரண்டும் இரண்டும் உண்டென்று ஒப்புக்கொள்ளுகிறார்கள்.
தேவதூதரும் ஆவியும் இல்லை என்றும் சொல்லுகிறார்கள். பரிசேயரோ அவ்விரண்டும் உண்டென்று ஒப்புக்கொள்ளுகிறார்கள்.
உயிர்த்தெழுதல் உண்டு என்கிறதை பரிசேயர் ஒத்துக்கொள்ளுகிறார்கள், சதுசேயர் உயிர்த்தெழுதல் இல்லை என்கிறார்கள். அப்ப பரிசேயர் வந்து வேத பிரமாணங்களின்படி நிற்கிறவர்களாய் காணப்படவில்லை, அது இல்லை என்று சொல்கிறார்கள், உயிர்த்தெழுதல் இல்லை. இப்ப இவங்களுக்கு பவுல் ஆண்டவர் இயேசு உயிர்த்தெழுந்தார் என்பதை சொல்றார். இங்க பிரச்சனைக்கு காரணம் என்னன்னா, இயேசு உயிர்த்தெழுந்தார் என்பதை பற்றி பவுல் பேசுகிறார். இயேசு உயிர்த்தெழுதலை பேசுற போது சதுசேயரால அதை ஒத்துக்கொள்ள முடியல, பரிசேயர் அதை ஒத்துக்கொள்ளுகிறார்கள் என்பதாக இங்கே நாம் வாசிக்கிறோம். இப்ப என்ன உண்டாகுதுன்னா பத்தாம் வசனத்துல வாசிங்கன்னா முதல் பகுதி சொல்கிறது, மிகுந்த கலகம் உண்டான போது பவுல் அவர்களால் பீருண்டு போடப்படுவான் என்று சேனாதிபதி பயந்து போர்ச்சேவகர் போய் அவனை அவர்கள் நடுவிலிருந்து இழுத்து கோட்டைக்குள்ளே கொண்டு போகும்படி கட்டளையிட்டான்.
மிகுந்த கலகம் உண்டான பவுல்
மிகுந்த கலகம். இந்த உயிர்த்தெழுதலை பற்றி பேசுற உடனே அங்க ஒரு மிகுந்த கலகம் உண்டாகிறது. பவுலுடைய நிலைமையை கொஞ்சம் பாருங்க. அதுக்கு முந்தின வசனத்தை வாசிங்கன்னா ஒன்பதாம் வசனத்துல, ஆகையால் மிகுந்த கூக்குரல் உண்டாயிற்று.
கூக்குரல் உண்டாயிற்று.
மிகுந்த கூக்குரல், மிகுந்த கலகம், இதெல்லாம் பவுலுக்கு எதிராய் நடக்கிறது. எங்கன்னா சனகெரிப் முன்னாடி போய் நிற்கும்படி பவுல் முயற்சிக்கிற பொழுது, ஆகவே பவுல் முறையிடுகிறார், நான் சனகெரிப் முன்பு, சங்கத்தின் முன்பாக நிற்க விரும்புகிறேன். இப்படி சூழ்நிலைகள் இருக்கிறது, மிகுந்த கூக்குரல், மிகுந்த கலகம். இந்த சூழ்நிலையில ஆண்டவர் என்ன பண்றாரு, ஆண்டவர் என்ன செய்கிறார் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். பதினோராம் வசனத்தை வாசிங்க, இருபத்தி மூன்று பதினொன்று.
அன்று ராத்திரியிலே
அன்று ராத்திரியிலே
கர்த்தர் பவுலின் அருகே நின்று, பவுலே, திடன்கொள், நீ என்னை குறித்து எருசலேமிலே சாட்சி கொடுத்தது போல ரோமாவிலும் சாட்சி கொடுக்க வேண்டும் என்றார்.
ம், பாருங்க, இங்கே ஆண்டவர் என்ன பண்றாருன்னா, அன்று ராத்திரியிலே கர்த்தர் பவுலின் அருகே நின்று, பவுலுக்கு பக்கத்துல வந்து ஆண்டவர் நிற்கிறார். மிகுந்த கலக்கம், மிகுந்த கலகம் உண்டாயிருக்கிறது, மிகுந்த கூக்குரல் உண்டாயிற்று. பவுலுக்கு எதிராக எல்லா காரியமும் நடக்குது, எல்லாம் மிகுந்த மிகுந்தன்னு சொல்லிட்டு போகலாம். கலகம் என்பது மிகுந்து போய் இருக்கிறது, பெரிய கலகமா இருக்கு. கூக்குரல் என்பது பெரிய கூக்குரலா இருக்கு. ஆனால் ஆண்டவர் பவுலுக்கு பக்கத்துல வந்து நிற்கிறார். ஆமென், அல்லேலூயா. நீங்க பிரச்சனைகளை சந்திக்கிற பொழுது ஆண்டவர் உங்கள் அருகாமையிலே வந்து நிற்கிறதை நீங்கள் உணர்ந்திருக்கிறீர்களா? இங்கே பவுலுக்கு அருகாமையிலே கர்த்தர் பவுலின் அருகே நின்று பவுலே திடன்கொள் என்று சொல்லுகிறார். ஆமென், அல்லேலூயா. நாம் ஆராதிக்கிற தேவன் நல்ல தேவன். நீங்க பாடுகளை கடந்து போகிற பொழுது, மிகுந்த உபத்திரவத்தை கடந்து போகிற பொழுது, மிகுந்த பலவீனத்தை கடந்து போகிற பொழுது, மிகுந்த பிரச்சனைகளை கடந்து போகிற பொழுது, ஒருவேளை ராத்திரி நீங்க படுத்து உங்களுக்கு தூக்கம் வரலன்னு சொல்லுகிற பொழுது உங்கள் அருகே வந்து நிற்கின்ற ஆண்டவர் நாம் ஆராதிக்கிற தேவன். ஆமென், அல்லேலூயா. நாம் ஆராதிக்கிற தேவன் நமக்கு அருகே வந்து நிற்கிறவர். நமக்கு அருகாமையிலே வந்து அவர் நிற்க விரும்புகிறார். நமக்கு அருகாமையிலே நின்று நம்மை பலப்படுத்த விரும்புகிறார். பவுலை பார்த்து சொல்றாரு, நீ திடன் கொள், நீ திடன் கொள், தைரியமா இரு பவுல். நீ எருசலேமுக்கு வரணும்னு ஆசைப்பட்ட, எருசலேமுக்கு நான் கூப்பிட்டு வந்தேன். எருசலேமிலே சனகெரிப் சங்கத்துக்கு முன்பாய் நீ நின்றாய். எருசலேமிலே உனக்கு பெரிய மேடைகள் கொடுக்கப்படவில்லை. ஆனால் படிக்கட்டில் நின்று நீ பண்ண பிரசங்கம் அநேகருடைய இருதயத்தை தொட்டது என்றெல்லாம் சொல்லி நீ ரோமாபுரிக்கு செல்ல வேண்டும். ரோமாபுரியில தான் ரோம பேரரசர்கள் இருக்கிறார்கள், அங்கதான் கவர்னர் இருக்கிறார், அங்கதான் முக்கியமான அதிகாரிகள் இருக்கிறாங்க. பாருங்க, பவுலுடைய கடைசி காலகட்டத்துல அவர் கிராமங்கள் தோறும் போய், தீவுகள் தோறும் போய், பட்டணங்கள் தோறும் போய் சுவிசேஷத்தை அறிவித்து சபையை நாட்டினவர் கடைசி நாட்களில் அதிகாரிகளுக்கு சுவிசேஷத்தை சொல்கிறார், ராஜாக்களுக்கு சுவிசேஷத்தை சொல்கிறார். அதற்கு தான் ஆண்டவர் அழைத்து கொண்டு போகிறார். நீ ரோமுக்கு போக வேண்டும், நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் பவுலை உற்சாகப்படுத்தி அனுப்புகிறார். இப்போ யூதர்கள் ஒரு நான்கு நாற்பது பேர் நாற்பது பேர் ஒரு கூட்டமாக கூடி பவுலை கொலை செய்து விட வேண்டும் என்று நினைக்கிறார்கள்.
பவுலை எப்படியாவது கொலை செய்யணும். அதுக்கு அவங்க என்ன பண்றாங்கன்னா, அவங்க கட்டுப்பாடு பண்ணி, வாசிங்க பன்னெண்டாம் வசனம், விடியற்காலமான போது யூதரில் சிலர் ஒருமித்து
யூதரில் சிலர் ஒருமித்து நாங்கள் பவுலை கொலை செய்யும் அளவும் புசிப்பதும் இல்லை குடிப்பதும் இல்லை என்று சபதம் பண்ணி கொண்டார்கள்.
ம், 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 சபதம் பண்ணி கொண்டார்கள். ஒரு சிலர் சொல்லுவாங்கல்ல, பாரு உன்னை இங்கிருந்து விரட்டி காட்டுறேன் பாரு, சொல்லியிருக்காங்களா உங்களை பார்த்து? நான் நீ என்ன ஆகிற பாரு, நான் செஞ்சு காட்டுறேன் பாருன்னு சொன்னாங்களா? அது மாதிரி இங்க நாற்பது பேர் புசியாமலும் புசிப்பதும் இல்லை குடிப்பதும் இல்லை என்று சபதம் பண்ணி கொண்டு, என்ன சபதம்?
குடிப்பதும் இல்லை.
பவுலை கொலை கொலை செய்ய வேண்டும். இந்த காரியம் பவுலுடைய சகோதரி மகனுக்கு தெரிகிறது. பதினாறாம் வசனத்தை வாசிங்க. இந்த சற்பனையை பவுலுடைய சகோதரியின் குமாரன் கேள்விப்பட்டு கோட்டைக்குள் கோட்டைக்குள்ளே போய் பவுலுக்கு அறிவித்தான்.
கற்பனையை பவுலுடைய சகோதரன் கேள்விப்பட்டு பவுலுக்கு
பவுலுக்கு இதை அறிவித்த பொழுது பவுல் நூற்றுக்கு அதிபதியை கூப்பிட்டு நூற்றுக்கு அதிபதியை கூப்பிட்டு சொல்றாரு, இவன் இந்த பையன் அதிபதி இடத்துல சேனாதிபதி இடத்துல சொல்ல வேண்டிய ஒரு காரியம் இருக்கு, இவனை சேனாதிபதி கிட்ட கூட்டு போங்க. அப்படி சேனாதிபதி இடத்துல அந்த பையன் கூட்டு போகப்படுகிற பொழுது சேனாதிபதி அவனை கையை பிடித்து சைட்ல கூட்டு போய் தனியே அழைத்து கொண்டு போய், பத்தொன்பதாம் வசனம், சேனாதிபதி அவனுடைய கையை பிடித்து தனியே அழைத்து கொண்டு போய் நீ என்னிடத்தில் அறிவிக்க வேண்டிய காரியம் என்னவென்று கேட்டான். பாருங்க, பவுல் சிறையில் இருக்காரு, எருசலேம்ல பிடிச்சிட்டு போய் கைது பண்ணி வச்சிருக்காங்க. கைது பண்ணப்பட்ட கோட்டைக்கு உள்ளே அடைக்கப்பட்டிருக்கிற பவுலை பவுலுடைய சகோதரியின் மகன் என்று ஒரு வாலிபன் போய் பார்க்கிறான். பார்க்கிற பொழுது பவுல் இந்த காரியங்களை கேள்விப்பட்டு இதை சேனாதிபதி இடத்துல சொல் என்று அனுப்பி வைக்கிறார். சேனாதிபதி இடத்துல இந்த பையன் போறப்போ அவரு இந்த பையனை கையை பிடிச்சி தனியா கூட்டு போய் என்னன்னு கேட்கிறாரு. கேட்கிறப்ப இப்படி சொன்ன உடனே பவுலை அங்கே இருந்து ரோமாபுரி நோக்கி அழைத்து செல்லுகிறார்கள். அழைத்து செல்லுகிற பொழுது அங்கே பவுலை அழைத்து செல்லும்படி கிட்டத்தட்ட ஒரு நானூத்தி எழுபது பேரை ரெடி பண்றாங்க. அதை நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். அங்கே காலால் படைகள் இருநூறு பேர், குதிரை படைகள் இருநூறு பேர், எழுபது சாரி எழுபது குதிரை படைகள், ஈட்டி ஏந்தியவர்கள் இருநூறு பேர், மொத்தம் நானூத்தி எழுபது பேர் படை வீரர்கள். பவுலை குதிரையில் ஏற்றி அழைத்து கொண்டு போகிறார்கள். அழைத்து கொண்டு போகிற பொழுது இந்த சேனாதிபதி பெலிக்ஸ் என்பவனுக்கு, அவர் தான் கவர்னர், பெலிக்ஸுக்கு ஒரு லெட்டர் கொடுத்து விடுறாரு. பெலிக்ஸுக்கு லெட்டர் கொடுத்து விடுவது என்னன்னா, வீட்டில் போய் நீங்க படிச்சு பார்த்துக்கோங்க. இந்த மனிதனை குறித்து மத தலைவர்கள் சொல்றாங்க, எனக்கு அப்படி ஒன்றும் தெரியல, நீங்க இவனை விசாரித்துக் கொள்ளுங்கள் என்று அனுப்புகிறார். இப்ப இருபத்தி நான்காம் அதிகாரத்துக்கு வருவோமேனால் அங்கே பவுலை குறித்து குற்றங்களை சாட்டுகிறார்கள். அவங்க குற்றம் சாட்டுகிற குற்றச்சாட்டை குறித்து நீங்க வாசிப்பீர்கள் என்றால் இந்த இருபத்தி நாலு ஒன்றிலிருந்து இந்த கனம் பொருந்திய இந்த பெலிக்ஸுக்கு அவர் எழுதுகிற கடிதத்தில் அதை பற்றி எழுதுகிறார். இப்ப பதிமூன்றாம் வசனத்துக்கு வாங்க. இப்பொழுது
என்மேல் சாட்டுகிற குற்றங்களை
என்மேல் சாற்றுகிற குற்றங்களை இவர்கள் ரூபிக்கவும் மாட்டார்கள்.
இவர்கள் ரூபிக்கவும் மாட்டார்கள்.
இவங்க என் மேல சொல்ற குற்றங்களை இவங்களால நிரூபிக்க முடியாது. இவங்க ஜனங்களுக்குள்ள கலகம் பண்ணி ஏதோ ஒரு காரியத்தை செய்கிறார்கள், ஆனா இந்த குற்றங்களை இவங்களால நிரூபிக்க முடியாதுன்னு பவுல் சொல்லுகிறார். அதுக்கு அவர் ஒரு சில ரீசனை சொல்றாரு பாருங்க. பதினான்காம் வசனம், உம்மிடத்தில் ஒன்றை ஒத்துக்கொள்ளுகிறேன், அதெனென்றால் இவர்கள் மத பேதம் என்று சொல்லுகிற மார்க்கத்தின்படியே எங்கள் முன்னோர்களின் தேவனுக்கு ஆராதனை செய்து நியாயப்பிரமாணத்திலையும் தீர்க்கதரிசன புஸ்தகங்களையும் எழுதியிருக்கிற எல்லாவற்றையும் நான் விசுவாசித்து. பவுல் சொல்றாரு, நியாயப்பிரமாணத்துக்கு எதிரானவன் நான் சொல்றாங்களே, இல்ல நான் அதை விசுவாசித்து. அடுத்த வசனம் சொல்றாரு, நீதிமான்களும் அநீதிமான்களும் மரித்தோர் உயிர்த்தெழுந்திருப்பது உண்டென்று இவர்கள் தேவனிடத்தில் நம்பிக்கை கொண்டிருக்கிற போல நானும் நம்பிக்கை கொண்டிருக்கிறேன், நான் விசுவாசிக்கிறேன், நான் நம்பிக்கை கொண்டிருக்கிறேன் என்று தன்னை குறித்து பெலிக்ஸுக்கு சொல்லுகிறார். பதினாறாம் வசனத்தில், இதனால் நான் தேவனுக்கும் மனுஷருக்கும் முன்பாக எப்பொழுதும் குற்றமற்ற மனசாட்சியை உடையவனாய் இருக்க பிரயாசப்படுகிறேன். அநேக வருஷங்களுக்கு பின்பு நான் என் ஜனத்தாருக்கு தர்ம பணத்தை ஒப்புவிக்கவும் காணிக்கைகளை செலுத்தவும் வந்தேன். இந்த எருசலேமுக்கு எதுக்கு வந்தேன் என்பதை பற்றி சொல்றார். எருசலேமுக்கு பவுல் வந்தது நோக்கம், எருசலேம் சபை துன்பப்பட்டு கொண்டு இருக்கிறது, எருசலேம் சபையில பிரச்சனைகள், எருசலேமில பஞ்சம் உண்டாயிருக்கிற ஒரு சூழல். ஆகவே அந்த ஜனங்கள் நெருக்கப்படுகிறார் என்பதை அறிந்த பவுல் மற்ற சபையிலிருந்து தர்ம பணத்தை காணிக்கையை வசூல் பண்ணி கொண்டு வரார். இந்த காரியத்துக்காகவே நான் வந்தேன் என்று இப்ப இந்த பெலிக்ஸ்ட சொல்றாரு. ஆனா இவர்கள் பவுலுக்கு விரோதமாய் குற்றங்களை சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். நீங்க கொஞ்சம் பின்னாடி போய் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாம் வசனத்துல என்ன நடக்குதுன்னா, சில நாளைக்கு பின்பு
பேலிக்ஸ் ஸ்திரீயாகிய தன் மனைவி
வாசிங்க, பெலிக்ஸ் யூத ஸ்திரியாகிய தன் மனைவி ம், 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 கிறிஸ்து பற்றும் விசுவாசத்தை குறித்து அவன் சொல்ல கேட்டான்.
துருசில்லாளுடனே கூட வந்து பவுலை அழைப்பித்து கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தை அவன் சொல்ல கேட்டான்.
பெலிக்ஸ் இடத்துல சுவிசேஷத்தை சொல்லும்படி தேவன் கொண்டு போகிறார். பெலிக்ஸ் என்பவர் ஒரு கவர்னர். அவரிடத்துல சுவிசேஷத்தை சொல்லுவதற்கு ஒரு வாய்ப்பை பெறுகிறான். இந்த பவுலுக்கு ஒரு சிலாக்கியம் கொடுக்கப்படுகிறது.
சுவிசேஷத்தை அறிவிக்கிற பாக்கியம் கொடுக்கப்படுகிறது. என் அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் நமக்கு எத்தனையோ வாய்ப்புகளை கொடுத்திருக்கிறார். வாய்ப்புகளை நாம் ஆண்டவரை பற்றி அறிவிக்க பயன்படுத்தி இருக்கிறோமா? பயன்படுத்தவில்லை என்றால் இன்றைக்கு நாம் நம்மை ஆண்டவருடைய கரத்தில் அர்ப்பணிப்போம். பெலிக்ஸ் இடத்துல ஆண்டவரை குறித்து பேசின பொழுது வேதம் சொல்கிறது, அதை குறித்து பேசுகையில் பெலிக்ஸ் பயமடைந்து பயமடைந்து அநேக தரம் அவனை அழைத்து அவனுடனே பேசினான். பெலிக்ஸுக்கு சுவிசேஷத்தை கேட்ட உடனே ஒரு பயம் வருது. பெலிக்ஸ் ரட்சிக்கப்பட்டார் என்று சரித்திரம் சொல்லுகிறது. இந்த பெலிக்ஸ் மனமாற்றத்திற்கு, துருசில்லாவுடைய மனமாற்றத்திற்கு பவுல் காரணமாய் இருக்கும்படி இந்த சிறை வாசகத்தை ஆண்டவர் அனுமதிக்கிறார். ஒரு நெடுந்தூரம் பயணத்தை அனுமதிக்கிறார். ரோமாபுரிக்கு ஆண்டவர் கொண்டு வருகிறார். ரோமாபுரியில் இருக்கிற இந்த பெலிக்ஸ் அவராலே தொடப்படுகிறார். என் அன்புக்குரியவர்களே, நாம் ஆண்டவருடைய சுவிசேஷத்தை அறிவிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். அறிவிக்க வாய்ப்பு கிடைக்கிற பொழுது நாம் செய்கிறோமா? நம் மூலம் ஆண்டவரை குறித்து கேள்விப்படுகிற மக்கள் ஆண்டவரை விசுவாசிக்க முடிகிறதா? அப்படியே கண்களை மூடி ஜெபிப்போம். ஆண்டவரே, இந்த லெந்து நாட்களின் கடைசியில வந்திருக்கிறோம். நாங்கள் ஆண்டவரே உம்மை அறிக்கை அறிவிக்கிறவர்களாக, யூதர் அல்லாதவர்கள், பெலிக்ஸ் ஒரு யூதன் அல்ல, பெலிக்ஸ் ஒரு ஜீவனுள்ள தேவனை அறிந்தவன் அல்ல. ஆனால் அவன் தன் மனைவியாகிய அந்த யூத ஸ்திரீ நிமித்தம் சுவிசேஷத்தை குறித்து பவுலிடத்துல தனித்து வந்து கேட்டான். சுவிசேஷத்தை கேட்ட பொழுது அவன் பயமடைந்தான். அநேக தரம் பவுலை அழைத்து அழைத்து சுவிசேஷத்தை கேட்டு இரண்டு வருஷம் பவுலுடைய சுவிசேஷத்தை கேட்டான் என்று நாங்கள் வாசிக்கிறோம். சுவாமி, இரண்டு வருடம் கிறிஸ்தவ போதனையில் இந்த பெலிக்ஸ் போதிக்கப்பட்டார் என்பதை நாங்கள் இந்த புத்தகத்தில் படிக்கிறோம். நாங்கள் எத்தனையோ வருஷம் கிறிஸ்தவர்களாய் வாழ்ந்துட்டோம். மற்றவங்களுக்கு, எங்கள் அருகாமையில் இருக்கிறவங்களுக்கு, எங்கள் உயர் அதிகாரிகளுக்கு உம்மை நாங்கள் சொல்ல மறந்திருக்கிறோம். என் பக்கத்துல தெருவில் இருக்கிறவங்களுக்கு சொல்ல மறந்திருக்கிறோம். மன்னியும், எங்களுக்கு சொல்லுவதற்கு பலன் தாரும். நாளைய தினத்துல எங்களுடைய தெருக்களிலே நாங்கள் நடந்து சென்று இயேசுவே தேவன் என்று சொல்ல எங்களுக்கு கிருபைகளை தாரும். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும், உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆளுகை செய்யும். இயேசுவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.